அது என்னவோ கௌதமோட ஸ்பீச்சே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம் ம்
மாடு பார்த்தா ஒரு மாதிரி தரமான அழகான மாடா இருக்கும்.
ஓகே.
அதனாலதான் அந்த மாதிரி வந்தோம்.
பிடிச்சி வந்து வாங்கிட்டீங்க.
ம்.
பட்ஜெட் வைஸாகவும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பார்த்து.
ஆமா ஆமா. இல்ல நான் அதான் கேரண்டி கொடுக்க மாட்டாங்கல்ல. இப்போ நாளைக்கே மாடு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் வந்து பாத்துக்கிறேங்க்கா, நான் மெயின்டைன் பண்ணி தரேன், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
ம் ம் ஓகே.
மாட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, கொண்டு வந்து விட்டுட்டு நான் உங்களுக்கு மாடு வேற மாத்தி கொடுக்குறேன் அப்படின்னு கேரண்டி சொல்லி ஊக்கம் கொடுத்தாப்புல.
ஓகே. ஓ ஓகே.
அதனாலதான் தைரியமா ஒரே டைம்ல 7 மாடு வாங்கினேன்.
வேலைக்கு 20 லிட்ரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாடு, ரெண்டு மாடு 40 லிட்டரு சொல்லியிருக்காரு.
ஒவ்வொரு சரிங்க. ஓகே. உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சுதா அது?
எனக்கு திருப்திக்கு வந்து ஒன்று ஒன்று 16, 18லேருந்து 16 வந்தால் போகிறோம்.
சரிங்க.
ரெண்டு மாடு வந்து 32 லிட்ரு ஒரு நாளைக்கு வந்தால் மன திருப்தியாக இருக்கும்.
ஓகே. ம் ம் ஆ
அதிகமாக நான் எதிர்பார்க்கல.
HF கிராஸுங்க.
சரிங்க.
ஒன்று பிளாக்குங்க, Full பிளாக்குங்க.
சரிங்க. Full black. இது எப்படிங்க இப்போ எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க எப்படி?
அண்ணா அண்ணனை நாங்கள் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓ, 2 வருஷம்.
2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு.
சரிங்க. ஒன்று HF, ஒன்று ஃபுல் பிளாக்ல வாங்கியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
எப்படிங்க அமைஞ்சுது?
நல்லா அமைஞ்சதுண்ணா.
இருக்கோம், அதாவது லைவ் ஸ்டாக்காக காட்டிட்டு இருக்கோம். எப்படிங்க?
ஆனால் மாடோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வர கஸ்டமர்கள் ஒரு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர்லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட மாடு கைவசம் இருக்குன்னா, மேய்ச்சல் முறையாகட்டும் பண்ண முறையாகட்டும் அவங்களுக்கு எப்படி மாடு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வர கஸ்டமருக்கு அவங்களுக்கு திருப்திகரமான மாடு அமைச்சு கொடுக்கறது நம்மளோட பொறுப்புங்க.
ஓகேங்க. ஓகே. ஓகே.
வணக்கண்ணா.
ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து எத்தனை மாடுகள் எடுத்திருக்கோம்? மாடுகள்லாம் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு? போன வாரம் எடுத்த மாடுகள்லாம் விற்பனை ஆயிடுச்சா எப்படிங்க?
அண்ணா, போன வாரம் வந்த மாடெல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்கண்ணா.
சரிங்க.
இந்த வாரம் லைவ் ஸ்டாக் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாடு வந்திருக்கு.
சரிங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு கஸ்டமருக்கு ஒரு 7 மாடு, ஒரு கஸ்டமருக்கு ஒரு 2 மாடு, இன்னொரு கஸ்டமருக்கு ஒரு 2, ஒரு 9 மாடு சேலாக இருக்குண்ணா.
ஓகேங்க.
பேலன்ஸ் இருக்கிற மாட்டை எல்லாம் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க. நம்ம ஏற்கனவே 2 கஸ்டமரை பார்த்தாச்சு.
ஆமாங்க.
அவங்க வந்து HF எடுத்திருந்தாங்க, Jersey யும் கலந்து எடுத்திருந்தாங்க.
ஆமாங்க.
மாடு ஏற்றி விட்டாச்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போ மீதி இருக்கிறத பார்க்க போகிறோம்.
ஆமாங்கண்ணா.
இதில் என்னென்ன ஸ்பெஷல், எப்படி என்ன குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
எல்லாமே பார்த்துலாங்கண்ணா.
இது எல்லாமே லைவ் ஸ்டாக் அப்படிதானுங்க?
அப்போ லைவ் ஸ்டாக். ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பு தலைச்சங்கடாரி 2 பல்லுங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் டு 10 நாள் அவங்க நல்லா மடிச்சிட்டு வைக்குங்க.
ஓகே.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே. நம்ம சொல்றது கறவை 18.
நல்ல மாடுங்க. ஆமா, ஒரு நல்ல மாடுங்கண்ணா. ஹைட் வெயிட்டான மாடு, ஜெகஜாண்டிக்கான மாடு.
ஓகே.
கொம்பு டைப்ல பாருங்க மாடு எப்படி அமைஞ்சிருக்குன்னு.
ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க பாருங்க.
ம் சரிங்க.
ரெண்டுமே கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னு.
இது கண்ணு மாடா எப்படிங்க?
ஆனா இது கண்ணு மாடுங்கண்ணா, கண்ணு போட்டிருக்குங்க.
ஓகே. ஓகே.
இது வந்து சென மாடுங்க.
ம்
ரெண்டுமே நல்ல Top Quality யான மாடு, கொம்பு டைப்புங்க.
சரிங்க.
அது பாத்தீங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு 22 23 வருங்க.
ஓ சூப்பர். ஆ இன்னும் மெயின்டைன் பண்ண கூட வாய்ப்பு உண்டா?
ஆமாங்க, நல்ல மாடுங்க. கடை ஆனா அது ஃபார்ம் டைப் போறவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணா ஒரு 25 கூட எதிர்பார்க்கலாங்க. நல்ல மடி செட்டுங்க.
25.
ஆமாங்கண்ணா, நல்ல மடி செட்டுங்க.
சரிங்க.
இது தலைச்சங்கடாரிங்க. இது தலைச்சங்கடாரி பாத்தீங்கன்னா இது கண்ணு போடுறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்கு.
ஓகே. சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் கரெக்ட்ண்ணா.
ஓகேங்க.
ரெண்டு மாடு தேவைப்படுறாங்க.
இதுங்க அண்ணா.
டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணு. பல்லு கடமலை போயிருச்சுங்கண்ணா. ரெண்டா நீத்து.
சரிங்க. ஆ இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வச்சுக்கலாம்?
ஆனா இது ஒரு 4-5 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
உறுதியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து கிடா கண்ணா பெண் கண்ணாங்க?
கண்டிப்பா வச்சுக்கலாம். ஆனா பொட்டைக்குட்டி போட்டிருக்கு.
பொட்டை குட்டி போட்டிருக்கு.
ஆமா, ஓகே.
ஓகேங்க, சூப்பருங்க. அடுத்த மாடு பார்க்கலாமா?
6 பல்லு ஒன்று, 4 பல்லு ஒன்று, ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 லிட்டர் குறையில்லாம கறக்குங்கண்ணா.
ம். ரெண்டு சைஸு ரொம்பவே ஹெவி சைஸ்.
ஹெவி சைஸ். ஆமா, ரொம்பவே ஹெவி சைஸ்.
ஓகே.
ஆவரேஜா ஒரு நாளைக்கு 50 லிட்டர் கறக்குங்கண்ணா.
இது ரெண்டும் சேர்ந்து.
தலைச்சன் ஒன்று, ரெண்டாம் நீத்து ஒன்று.
ஓ, தலைச்சன் ஒன்று, ரெண்டாயிரத்து ஒன்று.
ஆமாங்க, ஒன்று.
எதுங்க தலைச்சன், எது ரெண்டாயிரத்துங்க?
ஆனால் இது தலைச்சனு, அது ரெண்டாம் நீத்து. ஒன்று மொட்டை ஒன்று, கொம்பு ஒன்று.
இந்த பெரிய மாடு தலைச்சனு. ஓகேங்க.
ஆமாங்க,
நல்லா வெயில் மழைக்கு அடாப்ட் ஆகுற மாடு.
தாராளமாக அடாப்டேஷன் ஆகுங்க. நல்ல குவாலிட்டிங்க.
ஓகேங்க ஓகேங்க. இது எப்படிங்க, என்ன ஸ்பெஷல் எப்படிங்க இந்த மாடு ரெண்டும்?
ஆனால் இது ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் விரும்பி எடுக்கலாங்கண்ணா.
ம்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க, கேரண்டியாக இருக்குங்க.
கேரண்டியாக இருக்கும். ஓகேங்க.
ஒரு மொட்டை ஒன்று, கொம்பு ஒன்று.
சரிங்க.
இது ரெண்டாம் நீத்து ஒன்று, தலைச்சன் ஒன்றுங்கண்ணா.
ம்.
இது ரெண்டாம் நீத்துல மாடு ஹைட் வெயிட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆமாங்க.
நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க.
சரிங்க.
அண்ணா ஒன்று தலைச்சங்கடாரி ஒன்றுங்க, ரெண்டாம் நீத்து ஒன்று.
சரிங்க. ஓகே.
இது வந்து கொம்பு டைப்புங்கண்ணா. தலைச்சங்கடாரியில கொம்பு சுல் அழகான மாடுங்கண்ணா, வெயிட்டான மாடுங்க.
ஓகே, நல்லா அழகா இருக்கு. ம். ம்.
கிளி கொம்புல அமைஞ்சிருக்குண்ணா மாடு.
கிளிக்கொம்பு.
ஆமாங்க, சுழி சுத்தம், சின்ன சின்ன கொம்பும்பாங்க.
அது என்ன கிளிக்கொம்புனா என்னங்க? ஆ.
கொம்பே இவ்வளோதான் இருக்குங்க.
ஓகேங்க.
நல்ல லட்சணமான மாடுங்கண்ணா, சுழி சுத்தங்க.
ஆ. சரிங்க.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ஆகுங்கண்ணா.
ஓகே. ஆ.
ஆமா, நல்ல வெயிட்டான மாடுங்க. ஒரு கரை ஒரு 18 சொல்லாங்க.
நம்ம சொல்லி கொடுக்குறது.
ஆமாங்க, எச்சு தான் வருங்க.
ஓகேங்க. நம்ம இன்னும் நல்லா அனுசரித்து பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ஓகேங்க. நெக்ஸ்ட் மாடு பார்க்கலாமாங்க?
ஆனா நெக்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க. ம்.
இது நல்ல ஹெவியான மாடுங்கண்ணா.
ஓகே.
இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குங்க கண்ணு போடுறதுக்கு.
ஓகே. ஓகே.
நல்ல டைம், அடி லூஸ் இருக்குங்க.
ம்.
4 காம்பு பார்த்தீங்கன்னா அடிக்கு ஒரு காம்பு, கருங்காம்புல அமைஞ்சிருக்குண்ணா மாடு.
ஓகேங்க. ஆ.
இது சுழி சுத்தம்.
இன்னைக்கு எல்லாமே நம்ம வந்து ஒரு எல்லாம் ஃபார்ம் பார்ட்டிக்காகவே எடுத்த மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி எல்லா மாடுமே ஒட்டுக்கா ஒன்று போல இருந்த மாதிரி இருக்கு. இது எல்லாமே எப்படிங்க, என்ன மாதிரி நீங்க பார்த்து எடுத்தது, எப்படி ஒரு அமைச்சு வர்றது எப்படிங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா அது திருப்திகரமா நம்ம மாடு அமைச்சு கொடுக்குற விதம் அப்படின்னா நம்ம பாத்தீங்கன்னா நம்ம செலெக்ஷன் HFலேயே ஒரு 20, 25, 30 லிட்டர் கறக்கிறதுல நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க. ம். ம். ம்.
நம்ம தேவைப்படுறவங்க நம்மள தேடி வரலாங்க. நல்ல மாடா கண்டிப்பா வரலாங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ அதாவது நம்பிக்கையோட தேடி வரலாங்கிறீங்க. இன்னைக்கு காலையில் ஒரு ஐயாவை பார்த்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஒரு எமோஷ்னலாக பேசிட்டு போனாங்க.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமாங்க.
அந்த மாதிரிலாம் ஒரு கஸ்டமர்ஸை பார்க்கையில உங்களுக்கு என்னங்க தோணுது?
அண்ணா நம்மளோட செலெக்ஷனும் இப்படிதான் இருக்கும். அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாடை அமைச்சு கொடுக்கறது நம்மளோட பொறுப்பு. அதை அவங்க கொண்டு போய் கரெக்டாக பராமரிச்சு ஜெயிச்சு கொண்டு வரணுங்கண்ணா.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
சரிங்க. சுழிலாம் எப்படிங்க?
ஆனா சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே எல்லாமே நம்ம இருக்கிறது மேக்ஸிமம் நம்ம பண்ணையில் இருக்கிறது எல்லாமே சுழி சுத்தமாக தானே பார்த்து எடுத்து வைப்போம்.
ம். சுழி பார்த்தே இப்போ எடுத்துறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஓகேங்க ஓகேங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல் எவ்வளோ தெளிவாக பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ள நெகட்டிவ் கமெண்ட் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் கண்ணு வந்து போடுவோம் அப்படிங்கிறதுல வந்து இது எவ்வளோ நாள் சொல்றீங்க, இது எவ்வளோ நாள் சொல்றீங்க?
ஆனா அது கண்ணு போடுற டைம் பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு மாடு ஒரு மாசம் ஆகுங்க.
ஓகே.
இது வந்து ஒரு 20 நாள் டைமுங்க.
அப்புறம் இன்னும் ஹெவி வெயிட் ஆகும்.
ஆனா நல்ல வெயிட் மாடா வரும்னா நல்ல மடி செட்டு வச்சிருக்கு, வச்சுதான் கண்ணு போடும்.
சரிங்க. ஆ. சரிங்க. ஓகேங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாங்க?
என்ன அடுத்த மாடு பார்க்கலாம்.
ஓகே. ரெண்டுமே பிளாக்குங்களாங்க?
அண்ணா ரெண்டுமே பிளாக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஒன்று தலைச்சன் ஒன்று, ஒன்று ரெண்டாம் நீத்து ஒன்று.
ஓகே.
ரெண்டுமே பிளாக் மாடுங்கண்ணா.
ம்.
ரெண்டு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 15லேருந்து 20க்குள்ள சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
ஆல் பிளாக்ல இது வெயிட்டான மாடுங்க.
ஓகே.
அது கொஞ்சம் கண்ணு போட்டு கொஞ்சம் மேப்பு கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம நல்லா கறவை கண்ணு போட்டதுக்கப்புறம் நல்லா தீவனம் கொடுத்தோம்னா மாடு ஓரளவுக்கு நல்லா தேர்ந்துக்குங்க.
ஓகேங்க. நம்ம போன வாரம் இதே மாதிரி பிளாக் ஒன்று பார்த்தோம். அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க?
போன வாரம் ஆனால் அது பிளாக் தானே விரும்பி கேட்குறாங்க.
ஆ.
அதனாலே நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பிளாக் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் விரும்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அதனால மறுபடியும் பிளாக் எடுத்திருக்கோங்க.
பிளாக் எடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க
ஓகே ஓகேங்க. சூப்பருங்க. இது வந்து என்னென்ன கறவை நம்ம சொல்லியிருக்கோம்?
அண்ணா. அதாங்க நான் 15லேருந்து 20க்குள்ள சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகேங்க. கேரண்டியா நம்ம சொல்லி கொடுத்தலாம்.
கேரண்டி ஆகும். ஆமாங்க,
ஓகேங்க. நமக்கு ஃபார்முக்கு வந்து கண்ணு போட்டுருந்துச்சுன்னா கறந்து பார்த்தே அவங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க.
காம்பு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு.
ஓகே.
ரெண்டுமே தலைச்சங்கடேரிங்கண்ணா.
ஓ சூப்பருங்க.
ரெண்டுமே தலைச்சங்கடேரி.
ஆ ஆ
தலைச்சங்கடேரினா மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு 15 நாள் டு 20 நாள் டைம் இருக்குன்னா ஹெவி சைஸான மாடுங்க.
சரிங்க. இது ரெண்டும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
ஃபார்முக்கு தேவைப்படுறவங்க நம்மள விரும்பி எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இதை பத்தி ஒரு அற்புதமா ஏதாச்சும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாங்க அண்ணா. அற்புதமா சொல்றதுக்கு என்னன்னா நம்ம ஃபார்ம் டைப் விரும்பி வராங்க எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு ஒரு நாளைக்கு ஒரு 40 லிட்டர் குறையில்லாம கறக்கும்.
இருக்கு.
ஆமாங்கண்ணா.
நல்ல ஒரு மகாலட்சுமி கலையா இருக்கு. எப்படிங்க?
கண்டிப்பாங்கண்ணா. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ரெண்டுமே தலைச்சங்கடேரி.
ம்.
மடி செட்டு பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு. அடிக்கு ஒரு காம்பு வந்திருக்கு.
சூப்பருங்க.
நல்ல காம்பு வரிசை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாதிரி குவாலிட்டியான மாடு தானே நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருப்போம்.
ஓகேங்க.
சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு 4 பல்லு 6 பல்லு அமைஞ்சிருக்குண்ணா ரெண்டு மாடுங்க.
சரிங்க. எடுத்தாலும் நம்ம ஃபார்ம் பேரை சொல்லும் இது.
ஆனா கண்டிப்பா சொல்லுங்கண்ணா, நம்ம எடுத்து கொடுக்குற மாடு தெளிவான மாடு தானே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க. ஆ
நம்மளோட மக்களை ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா அவங்க ஒரு 4-5 கண்ணுக்கு வச்சுக்கிற மாதிரி தான் நம்ம மாடு எடுத்து கொடுப்பாங்க.
ஆ ஓகேங்க. ஆ
அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடு தான் நம்ம லைவா பாக்குறீங்க.
ஆ
மடி செட்லாம் பாருங்க எல்லா மாட்டுக்கும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு.
ம்.
நம்ம ஒரு 15 நாள் 20 நாள் டைம்ல கண்ணு போடுற மாதிரி தான் நம்ம மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. அது இந்த கேப் ஏங்க?
ஆனா அந்த கேப் அவங்க கிளைமேட்டுக்கு வந்து அடாப்டேஷன் ஆகிறதுனால அந்த கேப்னால கொடுக்குறாங்கண்ணா.
சரிங்க.
ஒன்று ஒன்று கண்ணு போடுது, கண்ணு போட்டு அவங்க கறந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க.
சரிங்க. ஆ நம்மகிட்ட எவ்வளோக்குள்ள நம்ம கேரண்டியாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள பண்ணி கொடுத்தலாம்.
ஒன்றும் தவறு. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ ரெஸ்பான்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வருது.
ஆமாங்க
அதோட ரெஸ்பான்ஸ்லாம் வந்து இப்போ உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் எடுக்கலன்னா அது எப்படிங்க?
அண்ணா. நம்ம கால் பண்ணி எடுக்கலைன்னா ரொம்ப முக்கியமா இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
ஓகே.
கால் பண்ணி எடுக்கலைன்னு யாரும் சங்கடப்பட வேணாம். ஏன்னா நிறைய கால்ஸ் வரனால எல்லா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலைங்க.
ம் ம்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் கால்ஸ் தான் இருந்துச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணாலும் கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் உண்டுங்க.
சரிங்க சரிங்க. குவான்டிட்டியில் எடுத்திருக்கோம்.
ஆமாங்க
இதெல்லாம் எப்படிங்க எடுத்தது? இன்னைக்கு எப்படி மாடு வந்து அமைஞ்சுது? எல்லாம் சுழிலாம் எப்படி இருக்கு? பல்லு எப்படி இருக்கு?
அண்ணா. செவலையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா Jersey கிராஸ்னா ஒரு பிளாக் மிக்சிங்கான மாடு, சுழி சுத்தமான மாடு, 6 பல்லு 2ஆ நீத்துங்க.
பற்றி சொல்லலாமா? சரிங்க. ம்.
இது ஒரு கரை ஒரு 8 7 5 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கன்னா கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஆ
சரிங்களா. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுவும் 6 பல்லு கொம்பு டைப்புங்கண்ணா, 2ஆ நீத்து மாடு.
ஓகே.
இது ஒரு கறவை பாத்தீங்கன்னா ஒரு 8 7 5 லிட்டர் வரும். கண்ணு போறதுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குங்க.
ஓகேங்க. ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ம்.
ஜெர்சிலே வெயிட்டான மாடு, சின்ன சின்ன கொம்புங்கண்ணா, கிராஸ் மாடுங்க, ரெண்டே பல்லுங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஓகே. சரிங்க.
மடி செட்டு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு.
ஓகே.
இன்னொரு 15 நாள் டைம் இருக்குண்ணா கண்ணு போடுறதுக்கு.
இந்த கிளிக்கொம்புன்னு சொல்லுவீங்களா அவங்களாங்க?
ஆனா கிளி கொம்புல கிராஸ் கொம்புங்க.
ஓகே.
இது மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்ல ஒரு ஹெவி சைஸ்.
நல்ல ஹெவி சைஸான மாடு, ஒரு 15 லிட்டர் கறக்குங்கண்ணா தலைச்சன்லயே.
ஓ ஓகே.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
தலைச்சங்கித்து.
ஆமா, குவாலிட்டிங்க, வெயிட்டான மாடுங்க.
ஓகேங்க. ஆ
அடுத்து பாத்தீங்கன்னா இது மூணாவது கண்ணு, கண்ணு போட்டா மூணாவது கண்ணு.
ஓகேங்க.
இது வந்து ஜெர்சியில வந்து மொட்டை டைப்புங்க.
ம்.
இது கறவை பாத்தீங்கன்னா ஒரு 16 17 வரைக்கும். கண்ணு போறதுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கு. மடி லூஸ் பாருங்க.
ஓகேங்க. எவ்வளோ வச்சுக்கலாம்? எவ்வளோ?
ஆனா இது ஒரு 15 லிட்டர் வச்சு கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
நம்ம கம்மியா சொல்லிட்டு அங்க போய் அதிகமா கறந்தா பிரச்சனை இல்லை.
சரிங்க. இனி எவ்வளோ நாள் நம்ம கையில் வச்சுக்கலாங்க?
ஆமாங்க ஆனா இது ஒரு 4-5 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா தாராளமா.
சரிங்க சரிங்க. ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
இப்போ நம்ம ஒவ்வொரு மாடையுமே பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம HF இருக்குது, ஜெர்சியும் இருக்குது, அது போக வந்து நம்மகிட்ட வந்து கிராஸ் மாடுகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
மெயினாக வந்து நம்ம HFல நல்லா பிராண்டாக பண்ணி இது கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க. HFல Top Quality தான் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்க.
அப்ப கஸ்டமர் விரும்புறாங்க, எல்லாம் HF பண்றீங்க நமக்கு Jersey கொடுங்க அப்படின்னு விரும்புற கஸ்டமருக்கு Jersey நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகே. அதாவது வந்து குறைஞ்ச ஒரு பணம் கொண்டு வந்தாலும் நம்ம கிட்ட மாடு இருக்கு.
எந்தனாலும் 50,000லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட மாடு இருக்குங்க.
ஓகே.
வர கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடா போகணும் நம்ம கிட்ட திருப்திகரமா.
திருப்திகரமா போகணும்.
கண்டிப்பாங்க.
ஓகேங்க.
நம்மளது வண்டியில இருந்து வர கஸ்டமர் ரெஸ்பான்ஸுங்க, அவங்கள பிக்கப் பண்றதுல இருந்து மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுல இருந்து அவங்களை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ற வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா சப்போர்ட்டும் இருக்குங்க.
நம்ம பொறுப்பு தான் எல்லாமே. அதை ஒரு பொறுப்பாகவே கடமையாகவே எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, ஆமாங்க, கண்டிப்பாங்க. நான் ஒரு பிசினஸ்ல இறங்கிட்டா தெளிவா பண்ணுங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மாடையுமே பார்த்துட்டோம்.
ஆமாங்க,
போன வாரம் வந்து நமக்கு வியாபாரங்கள்லாம் வந்து ஓரளவு குட்டி கிஞ்சிருச்சு.
ஆமாங்க.
இப்போ வந்து இந்த வாரம் நம்ம லைவ் ஸ்டாக்காக நம்ம ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, லைவ் ஸ்டாக் தான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க.
இன்னி வந்து ஒரு 7 மாடு மட்டும் நம்ம லோட் பண்ணுங்க.
ஓகே.
அதுல ஒரு 3 மாடு கண்ணு மாடு நம்ம உள்ள பார்த்துருந்துருக்கோம்.
ஓகேங்க.
இன்னொரு 3 4 மாடு சன மாடு போட்டு ஒரு 7 மாடு லோட் பண்ணுங்க.
ஓகேங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த வாரம் நமக்கு வந்து பண்ணையோட இது வந்து அப்டேட் வந்து நம்ம கொடுத்தாச்சு.
ஆமாங்கண்ணா.
இந்த வாரம் புக் பண்றவங்க வந்து எப்போல இருந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாங்க?
அண்ணா எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ஓகே.
மாடுக்கு வராங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாடு அரேஞ்ச் பண்ணி வச்சிருவாங்கண்ணா.
ம். 24x7 நம்ம கிட்ட மாடு உண்டு.
கண்டிப்பா மாடு இருக்கு.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
சரிங்க, சரி.
ஓகே.
வணக்கங்க.
வணக்கங்க.
நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்குறோம்?
நாங்கள் திண்டிவனத்துலேருந்து வரோங்க.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து 3 பேர் வந்தோம்.
ஓகே.
6 மாடு வாங்கலாம்னு நினச்சோம். ஆளுக்கு 2 மாடு.
சரிங்க.
அவங்க 2 பேருக்கு மாடு இங்கே கிடைக்கல.
ஓகே.
அந்த எனக்கு மாடு 2 மாடு கிடச்சிது.
ம்.
எனக்கு பிடிச்சிருந்தது, நான் எடுத்துக்கினேன்.
இந்த ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரெண்டும் பிடிச்சிருந்தது.
சரிங்க. இது எப்படிங்க?
எனக்கு மன திருப்தியாக இருக்குது 2 மாடும்.
இந்த ரெண்டும் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க. என்ன கறவை சொல்லிட்டு இருக்காங்க?
கறவை வந்து ஒன்று ஒன்று 10 லிட்டர் சொல்லியிருக்காரு வேலைக்கு.
சரிங்க.
20 லிட்ரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாடு.
ஓகே.
2 மாடு 40 லிட்டர் சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சது அது?
எனக்கு திருப்திக்கு வந்து ஒன்று ஒன்று 16, 18லேருந்து 16 வந்தால் போகிறோம்.
சரிங்க.
2 மாடு வந்து 32 லிட்ரு ஒரு நாளைக்கு வந்தால் மன திருப்தியாக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதிகமாக நான் எதிர்பார்க்கல.
இப்போ எப்போ கன்று போடும் சொல்லியிருக்காங்க?
அது இன்னும் ஒரு வாரத்தில் 2 கன்று போட்டுருவோன்னாரு.
ஒரு வாரத்தில்.
இன்னும் 7 நாளில்.
நல்லா மாடு பார்க்கவே நல்ல ஒரு பை செட்டோட, நல்ல ஒரு மடுக்கட்டோட, கொஞ்சம் ஹெவி தான், கொஞ்சம் ஹெவியான மாடாக இருக்கு.
நல்ல பைசட்டோட மாடு பிடிச்சிருக்குது. ஏன் ஹெவியான மாடு. ஹெவியான மாடு.
பட்ஜெட்டுமே கொஞ்சம் பரவாயில்லாம நல்லதாக அமைஞ்சிருக்கு.
பட்ஜெட்டு நான் மொதல் ஒரு பண்ணையை பார்த்தோம்.
ஓகே.
அந்த பண்ணையோட இங்கே பட்ஜெட்டு கம்மி.
ஓ,
கௌதம் அண்ணா நான் 2 வருஷமாக யூடியூப்பில் பார்த்துருக்குறேன்.
சரிங்க. 2 வருஷமா பார்த்துட்டு தான் இங்கே வந்து வாங்க வந்திருக்கிறீங்க.
ஆமாம், 2 வருஷம் பார்த்துட்டு வாங்க வந்துக்கிறேன்.
சரிங்க.
இனிமேல்ட்டு நான் போயிட்டும் அங்கே எங்கள் ஆளுங்களை இட்டுக்குன்னு இந்த பண்ணைக்கு தான் வருவேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
வந்து ஒன்றாதான் 2 மாடு வாங்கினோம்.
ஆ.
இதை பார்த்தாங்கன்னா அங்கேருந்து வா வந்து வாங்கி கொடுன்னுவாங்க.
சரிங்க.
நான் வந்து இதை அண்ணாண்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு கொடுத்த மாதிரி கம்மியாக கொடுண்ணா.
இது வந்து நம்ம கிளைமேட்டுக்கெலாம் அடாப்ட் நல்லா ஆகும்.
நல்லா அங்கே கிலோமீட்டருக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே Top Quality யில் நல்ல ஒரு சைஸாக பார்த்து வாங்கியிருக்கீங்க.
சைஸான மாடு. ஆமாம், நான் வந்த உடனே இது ரெண்டையும் பார்த்தேன்.
சரிங்க, சரிங்க. ம், ம்.
அண்ணா இது ரெண்டும் நான் எனக்கு வேணும் சார்ண்ணா.
ஓகே.
சரி எடுத்துங்கன்னாரு.
ஓகே.
அப்புறம் அண்ணன் வந்த உடனே ரேட் பேசி
பார்த்து பிடிச்சிருச்சு. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
சரிங்க, சரி.
வணக்கம்ண்ணா.
ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோங்க?
அண்ணா பொங்கமுத்தூர்ண்ணா.
சரிங்க. எத்தனை மாடு இப்போ வாங்கியிருக்கோங்க?
ரெண்டு வாங்கியிருக்குங்கண்ணா.
ஓகேங்க. ரெண்டும் என்னென்ன குவாலிட்டியில் வாங்கியிருக்கோம்?
அண்ணா ஒன்று HF கிராஸுங்க, ஒன்று பிளாக்குங்க, Full பிளாக்குங்க.
சரிங்க. சரிங்க. Full black. இது எப்படிங்க இப்போ எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அண்ணா அண்ணனை நாங்கள் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.
எப்படி? ஓ, 2 வருஷம்.
2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு அண்ணா
சரிங்க. எப்படிங்க அமைஞ்சுது?
நல்லா அமைஞ்சதுண்ணா.
எப்படி கேட்டிருந்தீங்க அண்ணங்கிட்ட?
அண்ணங்கிட்ட டெய்லி ஒரு 20 வர மாதிரி கேட்டிருந்தோங்கண்ணா.
ஓகே.
ஆமாண்ணா.
ஒரு மாடு ஒன்று 20 வரணும்.
ஆமாம், ஒரு மாடு ஒரு நாளைக்கு 20 வரணுங்க.
ஓகேங்க. நம்ம ஃபார்ம் வச்சிருக்கோமா எப்படிங்க?
ஃபார்ம் வச்சுருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஏற்கனவே ஒரு 7 உருப்படி இருக்குங்கண்ணா.
7 உருப்படி அதோட சேர்த்து இதுனா இப்போ ஒரு 9 மாடு ஆயிருச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இன்னும் வாங்கணும், பார்க்கணுங்கண்ணா.
இன்னும் மாடு பார்த்துட்டு இருக்கிறீங்க இன்னும்.
செட்டு கிளைமேட்டுக்கு எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அவர் மறுபடியும் இருக்கணும்.
ஓகேங்க ஓகேங்க. அதாவது அதான் HFல ஒன்று, நம்ம ஃபுல் பிளாக்ல ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. பிளாக்கில் ஒன்றுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ரெண்டில் எது செட் ஆகுதோ அதை பார்த்துட்டு அப்படியே வாங்கிடலாம் அப்படின்னு பார்க்குறீங்க.
ஆமாம், அதை பார்த்துட்டு எடுத்துக்கலாமாங்கண்ணா.
Okay okay. இப்போ உடனே கொண்டு போறீங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாண்ணா, உடனே ஏற்றுறோங்கண்ணா.
அப்படியே.
அப்படியே ஏற்றுறோங்கண்ணா.
ஓகேங்க.
ஆமாம்,
இன்னைக்கு காலையில் ஃபார்முக்கு எப்போ வந்தீங்கங்க?
காலையில் ஒரு 11 மணிக்கு வந்தோங்கண்ணா.
சரிங்க. வந்து பார்த்ததுல இந்த 2 மாடு பிடிச்சிருக்கு.
ஆமாங்கண்ணா.
வந்து பார்த்து உடனே எடுத்தாச்சு.
ஆமாம், ஓகேங்க.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க.
ஆ, நன்றி.